ஹாய் ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். முக்கியமான வீடியோன்னு ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதுக்கு முன்னால் நம்ம சேனலுக்கு ஒரு சின்ன லைக் ஒன்று போட்டு விட்டு சப்ஸ்கிரைப் பண்ணாட்டி அந்த பெல்லை தட்டி விட்டுட்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி என்ன வீடியோ அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அந்த விமான விபத்து இப்போ நம்ம கிட்டத்தில் இப்போ பேசிக்கிட்டு இருந்தோம் இல்லையா, அகமதாபாத்து விமான விபத்து வந்து அதில் வந்து ஒரு பெண்ணால் தான் அந்த விமானம் வந்து விபத்துக்குள்ளாக இருக்குது அப்படின்னு சொல்லி இப்போ எல்லாம் வந்து பேசுகிறாங்க. இப்போ அதை நம்மளும் பேசலாம். என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு பெண்ணால் எல்லாம் முடியும் அப்படின்னு சொல்லி இந்த பெண் வந்து எப்படியாப்பட்ட ஒரு வேலையை செஞ்சுருக்காங்க அப்படின்னு சொல்லி நம்ம வந்து சொல்ல போகிறோம். பெண் அப்படிங்கிறத வந்து சாதாரணமாக சொல்ல போனோம்னா எல்லாத்தையும் யோசிக்கணும். ஒரு ஆண்கள் வந்து எதையுமே டக்குன்னு நினச்சோன்னே செஞ்சுருவாங்க. ஒரு பெண் வந்து அப்படி செய்ய மாட்டாங்க. இருந்தாலும் இந்த பெண் வந்து மேலே காட்டுறேன் பார்த்தீங்களா, அந்த பெண் தான் இவங்க. இவங்க வந்து இந்த விமான விபத்தை வந்து நாங்கள் தான் செஞ்சோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்படின்னா அவங்க வந்து லவ் பண்ண ஒரு காதலிச்ச ஒரு பொடியன் அவர் மூலியந்தான் அந்த மெசேஜெல்லாம் வந்திருக்குது. பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த விமானம் வெடித்த அடுத்த நொடியே ஒரு மெசேஜ் வருது, இந்த மாதிரி இதுக்கு முன்னுக்கே நாங்கள் வந்து உங்களுக்கு எச்சரிக்கை விடுத்திருந்தோம், நீங்கள் வந்து இதை வந்து பார்க்கல, இந்த விமானம் வந்து விபத்துக்குள்ளானதுக்கு காரணம் வந்து நாங்கள் தான் அப்படின்னு சொல்லி ஒரு பொடியன்ட்டு ஒரு ஐடி பேரை போட்டு இந்த பெண் தான் இவ்வளவு செஞ்சுருக்காங்க. ஆனால் அந்த பொடியன் லவ் பண்ண பொடியனை வச்சு இவ்வளவும் இந்த புள்ள வந்து செஞ்சுருக்குது. அதுக்கு பிறகு பார்த்திங்கன்னா இந்தியாவில் நிறைய இது ஒரு ஸ்கூல் பிள்ளைங்க தங்குற இடமா இருக்கட்டும், அந்த விளையாட்டு வீரர்கள் விளையாடுற இடமா இருக்கட்டும், அந்த மாதிரி நிறைய நிறைய இடங்களுக்கெல்லாம் இந்த மாதிரி ஒரு விபத்து வரப்போகுது அப்படின்னு சொல்லி ஒரு முன்னெச்சரிக்கை மாதிரி அந்த பொடியை விட்ட ஐடி அப்படிங்கிற அந்த இதுலேருந்து இந்த பெண்ணு தான் இவ்வளவும் செஞ்சுருக்குறாங்க. சரியா? அப்போ அந்த பெண் வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த பெண்ணுக்கும் இந்த பொடியனுக்கும் இடையில் உள்ள உறவு வந்து லவ் பண்ணியிருக்காங்க. இந்த லவ் பண்ண காரணத்தினால இந்த பொடியனை வந்து இந்த பொடியனுக்கு வந்து முடிஞ்ச பிப்ரவரி வந்து கல்யாணம் முடிஞ்சிருச்சான். ஆனால் இந்த பொடியனை எப்படி சரி நம்ம பழி வாங்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு பொய்யான ஒரு ஐடியை க்ரியேட் பண்ணி அந்த பொடியை விட்ட ஐடி மூலம் இந்த பொடியனை எப்படி சரி நம்ம மாட்டி விட்டுறணும் அப்படின்னு சொல்லி இந்த மாதிரி ஒரு பெரிய பெரிய விஷயங்கள்லாம் இந்த பெண்மணி வந்து செஞ்சுருக்குறாங்களாம். அது இல்லாமல் கடைசியாக அந்த இதெல்லாம் செஞ்சது யார் அப்படின்னு சொல்லி கண்டுபிடிக்கிற நேரம் அங்கே போயிட்டு அந்த பெண்ணுக்கிட்ட கேட்குற நேரம் அந்த புள்ள சொல்லுதான், இந்த மாதிரி நானும் அவரும் லவ் பண்ணோம், அவர் வந்து இந்த மாதிரி பிப்ரவரி மாதம் கல்யாணம் முடிச்சிட்டாரு, அவரை வந்து நான் பழி வாங்கத்தான் இப்படியெல்லாம் செஞ்சேன் அப்படின்னு சொல்லி இப்போ வந்து உண்மையை ஒத்துக்கிட்டாங்களாம். சரியா? அது இல்லாமல் இந்த பொடியை தரப்புலேருந்து விசாரிக்கிற நேரம் இந்த பொடியன் தரப்பில் சொல்கிறாங்களாம், நான் வந்து இந்த பொண்ணை வந்து விரும்பவே இல்லை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்களாம். அது இல்லாமல் இந்த பெண் வந்து அடிக்கடி இந்த பொடியனோட பிரச்சனை போடுறது. யார் ஒரு பெண்ணு கதைச்சாலுமோ யார் பேசிட்டாலுமோ டக்குன்னு ஒரு பொய்யான ஒரு மேரேஜ் சர்டிஃபிகேட்டை வந்து க்ரியேட் பண்ணி வச்சுட்டு யார் கதைச்சாலும் யார் பேசினாலும் டக்குன்னு இதை சொல்லிடுறது. எப்படின்னா, இந்த மாதிரிக்க நான் தான் அவரை வந்து கல்யாணம் முடிச்சிருக்கேன், அவர் வந்து என்னோட ஹஸ்பண்ட் அப்படின்னு சொல்லி பொய்யா வந்து எல்லாமே பேசி முடிச்சு விட்டுறது. இது தான் அவங்களுக்குள்ளே நடந்த வந்து ஒரு பிரச்சனை. ஆனால் இந்த பெண்ணுக்கும் இந்த பையனுக்கும், இந்த பையன் வந்து கல்யாணம் முடிச்சிட்டான், இந்த பெண் வந்து இன்னும் கல்யாணம் முடிக்கலை. அவங்களும் நல்ல ஒரு படிச்சிருக்காங்க, படிச்சிருந்தனால தானே இந்த மாதிரி விஷயங்கள்லாம் செஞ்சுருக்காங்க. ஆனால் இன்னும் நிறைய விஷயங்கள் செய்ய முன்னுக்கு இதை வந்து காவல்துறை வந்து இந்த பெண்ணை வந்து அரெஸ்ட் பண்ணது வந்து ரொம்பவும் காவல்துறைக்கு வந்து நன்றி சொல்லிக்கணும். ஏன்னு கேட்டால் இன்னும் என்னென்ன விபத்துக்கள்லாம் நடத்தி போட்டு இந்த பெண் வந்து அந்த பொடியனை சொல்லியிருக்குமோ தெரியலை. அதுக்கு முன்னால் இந்த கடவுளாக பார்த்து இந்த பெண்ணை வந்து காட்டி கொடுத்துட்டாரு. எப்படி 242 உயிர்கள் போன ஒரு ஃப்ளைட்டை ஒரு சாதாரணமாக நினச்சி இந்த புள்ள சொல்லியிருக்கு அப்படின்னு சொல்லி சொன்னால் யோசித்து பாருங்கள், அது எப்படியாப்பட்ட கிரிமினல்னு சொல்லி. சரிங்களா? அப்போ அதனால இன்னைக்கு வந்து அந்த பெண்ணை பற்றின ஒரு அப்டேட்டை நான் வந்து நம்ம சேனலில் போடணும், உங்களுக்கு கொண்டு வந்து கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோ. ஓகே, இந்த வீடியோ சம்மந்தமான கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். பை.